வணக்கம் நண்பர்களே, நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பலவிதமான வாத நோய்களையும் மூட்டு வலியையும் நீக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த மூலிகையோட பேர் முடக்கத்தான். அதை வந்து கொற்றான், முடக்கற்றான், முடக்கொற்றான், முடக்கு தீர்த்தான், உளிங்கை இப்படி பல பேர்லையும் அழைப்பாங்க. முடக்கை அறுக்கக்கூடிய ஒரு மூலிகை, அதனால தான் இதை வந்து முடக்கு அறுத்தான், அதாவது முடக்கத்தான் அப்படின்னு பெயர் வந்துச்சு. இந்த முடக்கத்தான் மூலிகை என்னென்ன மாதிரியான உடல் பிரச்சனைகளை சரி செய்யும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய அனைத்து விதமான வாத நோய்கள், மூட்டு வலிகள், உடல் வலி மற்றும் வாதம் சம்மந்தமான அனைத்து தொல்லைகளையும் இந்த மூலிகை வந்து முக்கியமாக சரி செய்யுது. அப்புறம் வந்து நரம்பு சம்மந்தமான நோய்களை வந்து குணப்படுத்துது. அப்புறம் தசைகளை வலிப்படுத்த உதவுது. சிறுநீரை பெருக்கவும், மலத்தை இலக்கி மலச்சிக்கலை குணப்படுத்தவும், பசியை தூண்டவும் இந்த மூலிகை உதவுது. ரத்தத்தில் யூரிக் அமிலம் அதிகரிக்கிறதுனால உண்டாகிற கவுட் நோயை குணப்படுத்துறதுக்கு சிறந்த தீர்வாக இந்த முடக்கத்தான் கீரை விளங்குது. மற்ற கீரைகள் போலவே இந்த முடக்கத்தான் கீரை வந்து நம்ம சமைச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி இலைகளை வந்து சட்னியாகவோ அல்லது துவையலாகவோ செஞ்சு சாப்பிடலாம். மாவு அரைக்கும் போது இலைகளை போட்டு சேர்த்து அரைச்சி தோசையாகவோ அல்லது இட்லியாகவோ நம்ம சமைச்சு சாப்பிடலாம். சரி, முடக்கத்தான் கீரையோட நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த முடக்கத்தான் இலைகளை நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி அடிப்பட்ட இடங்களில் தடவுனா வலி குறையும். இந்த முடக்கத்தான் முழு தாவரம், அப்புறம் வாதநாராயணன் இலைகள், நொச்சி வேறு, பேய் மிரட்டி இந்த மாதிரி இலைகளை வந்து அரைச்சி அதை நல்லெண்ணெயோடு சேர்த்து காய்ச்சி அந்த எண்ணெயை வந்து உடல் பிடிப்பு தைலமாக வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி பயன்படுத்தும் போது நம்ம உடலில் இருக்க வலிகள், சுளுக்கு பிடிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மறையும். பிரசவித்த பெண்களோட கருப்பையில் இருக்க அழுக்குகளை முழுமையாக வெளியேற்ற இந்த முடக்கத்தான் இலைகளை வந்து அரைச்சி அவங்களோட வயிற்றோட அந்த அடிவயிற்று பகுதியில் வந்து பத்து போடலாம். முடக்கத்தான் இலை, காம்பு, தண்டு இது எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை எடுத்து நம்ம ரசம் மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடலில் வாயு கலைஞ்சு அது வெளியேறிடும். அப்புறம் வந்து வாயு, வாதம், மலச்சிக்கல் இது சம்மந்தமான எல்லா கோளாறுகளும் நீங்கும். மாதந்தோறும் ஒழுங்காக மாதவிலக்கு ஏற்படாத பெண்களுக்கு இந்த முடக்கத்தான் இலையை வந்து வதக்கி அடி வயிற்றுல கட்டணும் அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து சரியாகும். இந்த முடக்கத்தான் கீரையை அரைச்சி தலையில் தேய்ச்சி கொஞ்சம் நேரம் கழித்து குளிக்கணும். இதே மாதிரி தொடர்ந்து ஒரு 3 மாத காலம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா முடி கொட்டுறது வந்து நிற்கும். அதே மாதிரி தலையில் ஏற்படக்கூடிய அந்த நரைமுடி வந்து விழுகிறதையும் தடுக்கும். இந்த முடக்கத்தான் இலையை வந்து விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி வாதத்திற்கு, வீக்கத்திற்கு அதை கட்டணும் அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து சரியாகும். மலச்சிக்கல், மூலவியாதி உள்ளவங்க வந்து தினமும் இந்த முடக்கத்தான் கீரையை அந்த இலையை வந்து பச்சையாக கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து சரியாகும்.
காது வலி பிரச்சனை இருக்கவங்க அந்த முடக்கத்தான் கீரையை சாறை எடுத்து சில துளிகள் காதுக்குள்ளே விட்டோம் அப்படின்னா அந்த காது வலி நீங்கிறதுக்கும் உதவும். மூட்டு வலி இருக்கவங்க அந்த முடக்கத்தான் இலையை வந்து ஆமணக்கு எண்ணெயில், அதாவது விளக்கெண்ணெயில் நனைச்சி அந்த மூட்டு பகுதிகளில் தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த மூட்டு வலி வந்து குணமாகும். நாம் தினமும் மலம் வந்து சரியாக போகணும். அப்படி சரியான முறையில் மலம் போகலை அப்படின்னா அது வந்து மலச்சிக்கலை ஏற்படுத்தி அது பலவிதமான உடல் உபாதைகளை வந்து கொண்டு வந்துடும். மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து மாதம் வந்து ஒரு தடவை பேதி எடுத்துக்கலாம். அப்படி பேதி ஆகிறதுக்கு வந்து இந்த முடக்கத்தான் கீரை வந்து உதவியாக இருக்குது. மலம் சரிவர போகாதவங்க ஒரு கைப்பிடி இந்த முடக்கத்தான் இலையை எடுத்துக்கோங்க. அதில் வந்து பூண்டு 5 நசுக்கி போட்டு நல்லா சேர்த்து அரைச்சிக்குங்க. அதில் வந்து ஒரு தேக்கரண்டி அளவு மிளகை உடச்சி போட்டு அதையும் சேர்த்து அதோட 2 டம்ளர் அளவு தண்ணி விட்டு நல்லா காய்ச்சிக்குங்க. அந்த தண்ணி வந்து பாதியாக வந்து குறையணும். அப்படி பாதியாக வந்த கஷாயத்தை வந்து வடிகட்டி விடிய காலையில் வெறும் வயிற்றுல குடித்தோம் அப்படின்னா வந்து நல்லா பேதியாகும். ரொம்ப பேதி அதிகமாக போச்சு அப்படின்னா எலுமிச்சை சாறை கொஞ்சம் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து பேதி வந்து உடனே சரியாயிரும். அன்னைக்கு வந்து ரசம் சாதம் மட்டும் சாப்பிட்றது நல்லது. சரி நண்பர்களே, இந்த முடக்கத்தான் கீரையோட பயன்கள் என்னென்ன, அதை வந்து எப்படி எப்படிலாம் செஞ்சு சாப்பிடணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இது வந்து ஒரு பொதுவான ஒரு மருத்துவ குறிப்பு தான். இந்த மருத்துவ குறிப்பு வந்து ஒவ்வொரு நபர்களுடைய அந்த வயதுக்கு ஏற்ற மாதிரியோ அல்லது அவர்களுக்கு இருக்கிற அந்த நோய்களுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரியோ மாறும். நீங்கள் அருகில் இருக்க சித்த மருத்துவர் அவரோட ஆலோசனைப்படி தான் வந்து இந்த மருந்துகளை வந்து எடுத்துக்கணும். இந்த காணொலி மூலம் உங்களுக்கு சில நல்ல தகவல்கள் கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். முடிந்தளவு இயற்கையான இந்த மருத்துவ குறிப்புகளை எடுத்துக்கிறது மூலமாக நம்ம உடலை வந்து நம்ம நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். அடுத்த காணொலியில் இதே மாதிரி இன்னொரு மூலிகையில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இந்த மூலிகைகள் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச வேறு ஏதாவது தகவல் இருந்தாலும் அதையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.